இனிய காலை வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம பார்க்கக்கூடிய பதிவு மரம் நடுதல் பற்றிய ஒரு விழிப்புணர்வு பதிவு. மரம் நடுவோம், பசுமையை காப்போம், மாணவர்களை உயர்த்துவோம், ஏழை எளிய மக்களுக்கு உதவிடுவோம், மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றத்தை விளைவிப்போம். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பசுமை அறக்கட்டளை நிறுவனர் திரு ஏ சிலம்பரசன் அவர்கள் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளில் ஏபிஜே அப்துல் கலாம் பசுமை அறக்கட்டளையின் சார்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் வாணியந்தல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு வைத்து மாணவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. திரு தனபால் ஆசிரியர் அவர்களுக்கு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பசுமை அறக்கட்டளையின் நிறுவனர் திரு ஏ சிலம்பரசன் மற்றும் குழுவினர் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.